Premji அவருடைய வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கா, விருப்பம் இல்லாம தான் இந்த திருமணம் நடந்துச்சா, வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பிரபல நடிகர் premji அவருடைய திருமணத்துல அவங்களுடைய மனைவி குடும்பத்தாருக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாம அவங்க யாருமே கலந்துக்காம போன ஒரு தகவல் வெளியாகிருக்கு. தமிழ் சினிமாவுல முக்கிய குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் premji. இவர் முதல்ல பாடல் பாடுறதுல மட்டுமே ஆர்வம் காட்டிக்கிட்டு இருந்தாரு. அவங்களுடைய அண்ணனும் இயக்குனருமான வெங்கட் பிரபு அவருடைய இயக்கத்துல வந்து இவர் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆரம்பத்துல வெங்கட் பிரபு அவரு படம் இயக்க ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே ஒவ்வொரு வாய்ப்பும் அவருடைய தம்பிக்கு கொடுத்துட்டே தான் இருக்கு. சென்னை 28 தொடங்கி கடைசியில வெளியான கோட் படம் வரைக்குமே premji அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. அந்த அண்ணன் எடுக்கிற படங்கள் எல்லாம் இவருக்கு ஒரு நல்ல கதாபாத்திரமும் ரசிகர்கள் கிட்ட ரீச் ஆகுற கதாபாத்திரமும் கொடுத்திருப்பாரு. சில படங்கள்ல இசையமைப்பு பணிகளையும் இப்ப செய்துகிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். சினிமா வாழ்க்கையில உச்சத்துல இருந்தாலுமே தனிப்பட்ட வாழ்க்கையில திருமணத்தை பத்தி எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காம பல ஆண்டுகள் திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. தமிழ் சினிமாவுல மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாருமே கலாய்ச்சிக்கிட்டும் இருந்தாங்க. 45 வயசு கடந்த நிலையில இந்த வருஷம் ஜூன் மாதம் தான் இந்து அப்படிங்கிறவங்கள காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆரம்பத்துல இவங்களுடைய திருமணத்தை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் குடும்பத்தோட, அதாவது குடும்பமே சேர்ந்து பெண் பார்த்து தான் திருமணம் பண்ணி வச்சிருக்காங்களோ அப்படின்னு எல்லாம் யோசிச்சாங்க. ஆனா இது ஒரு காதல் திருமணம் தானாம். இவங்க திருமணம் பிரம்மாண்டமா நடக்காம ஒரு சில நெருங்கிய வட்டத்துக்குள்ளேயே நடந்துச்சுன்னு சொல்லலாம். இதுல ஒரு சிலர் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. இந்து premji ரெண்டு பேரும் சேர்ந்து மசாலா கம்பெனி பிசினஸ் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. 6 மாசம் ஆச்சு. இப்ப சமீபத்துல ஒரு பேட்டியெல்லாம் கூட கொடுத்திருந்தாங்க. அதுல திருமணம் பற்றி பல சுவாரஸ்ய தகவல்களையும் சொல்லியிருந்தாங்க. இந்த அவங்களுடைய திருமணத்துல அவங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி புகைப்படங்கள் எல்லாம் எடிட் செய்து அதை இணைச்சு வச்சிருக்காங்களாம். ஆனா தம்பியோட புகைப்படத்தை எடிட் செய்யக்கூடாத அளவு அவங்க திருமணத்திலேயே கலந்து கொள்ளலையாம். இவங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறதுனால பெண் வீட்டுல யாருக்குமே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த அவங்களுடைய தம்பி premji அவர்கிட்ட பேசக்கூட மாட்டாங்களாம். பேசுறதுக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். அவங்களும் சில முறையில பேச முயற்சி பண்ணிருக்காங்களாம். எல்லாமே தோல்வியாயிருச்சாம். அவங்களா புரிஞ்சுக்கிட்டு எங்க கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விலகி இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கிற விஷயங்கள் எல்லாம் இப்பதாங்க தெரிய வந்திருக்கு. இப்ப வந்து திடீர்னு premji அவங்களுடைய திருமணத்துல இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி ஏகப்பட்ட செய்திகள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இவங்க திருமணம் பண்ண சமயத்திலே இவங்க நிறைய விமர்சனங்களை கடந்து வந்தாங்க. எல்லாருக்குமே தெரியும். அதுல பயங்கரமா எல்லாருமே கலாய்ச்சிட்டும் இருந்தாங்க. நிறைய புகைப்படங்கள், வீடியோக்களை அடிக்கடி premji அவரும் வந்து பதிவிட்டுட்டே இருப்பாரு. அப்புறம் அந்த மசாலா கம்பெனியோட ப்ரொமோஷன் வேலைகள் எல்லாம் அவங்களே பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க வந்து இந்த மாதிரி மசாலா எல்லாம் தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்களே இதை வைரல் ஆக்கிட்டும் இருந்தாங்க. சமூக வலைதளங்கள்ல அது பயங்கரமா வந்து வைரல் ஆயிட்டும் இருந்துச்சு. இந்த அவங்களுடைய குடும்பத்துல இவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்கு, இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கடந்துதான் premji அவரை திருமணம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இப்ப அவங்க சொல்லிதாங்க சமூக வலைதளங்கள்ல தெரிய வந்திருக்கு. ரசிகர்களும் நிறைய பேர் இதெல்லாம் ஒரு நாள் சரியாகிருங்க விடுங்க அப்படின்னு எல்லாம் கூட கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.